விஜய் அவர்களை பெருமைப்படுத்துவதற்காக இந்த வீடியோ பேசலை. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிற அரசு அலுவலகங்கள் இருக்கு இல்லையா, அந்த அரசு அலுவலகங்களில் தன்னுடைய உரிமைக்காக கடைக்கோடியில் கடைசி மனிதனாக நின்று கொண்டிருக்கின்ற ஒரு சாதாரண சாமானிய மனிதனுடைய பார்வையிலிருந்து தான் இந்த வீடியோ வந்து நான் பேசுகிறேன். அதாவது உங்கெல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான், இன்னைக்கு சமூக வலைத்தளங்களில் ஒரு செய்தி பயங்கரமாக வைரலாகி இருந்துச்சு. அதாவது விஜய் அவர்கள், tamilaga vetri கழகத்தினுடைய விஜய் அவர்கள் ஒரு ஊழல் பட்டியல் வந்து தயார் செஞ்சுருக்கிறாரு. நம்ம தமிழ்நாட்டில் ஆண்ட கட்சிகள் இருக்குது, ஆளும் கட்சிகள் இருக்குது, அதில் யார் யாரெல்லாம் அமைச்சர் பெருமக்களாக இருந்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்கள் சம்பந்தமாக ஒரு ஊழல் பட்டியல் வந்து தயார் செய்து கொண்டிருக்கின்றார் அப்படின்ற மாதிரி ஒரு பிரேக்கிங் நியூஸ். இந்த ஊழல் பட்டியலை கொண்டு போய் ஆளுநர்கிட்ட கொடுக்க போறாரு அப்படின்ற மாதிரியும் கூட ஒரு பிரேக்கிங் நியூஸ் வந்து போச்சு. ஸோ இது சம்பந்தமாக தான் இன்னைக்கான காணொலியில் பார்க்க போறோம். இதில் அரசியல் கலக்காம ஒரு சாதாரண சாமானிய மனிதனுடைய பார்வையிலிருந்து பார்க்க போறோம். நண்பர் அனைவருக்கும் ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
இந்த வீடியோ நான் பேச ஆரம்பிச்சோடனே நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன் வந்து கமெண்ட்ஸ் போடுவீங்க. நீங்கள் வந்து தாவேக்காவுடைய ஊதுகோல் மாதிரி பேசுறீங்க, நீங்கள் தாவேக்காவை ஆதரித்து பேசாதீங்க, இது வந்து தப்பு, நீங்கள் இந்தியா கூட்டணியை வந்து பலவீனப்படுத்துவது மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு சில பேர்லாம் கமெண்ட்ஸ் போடுவீங்க. பட் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இது இந்தியா கூட்டணியை வந்து பலவீனப்படுத்துவதற்காக இந்த காணொலி கிடையாது, மாறாக பலப்படுத்துவதற்காக இந்த காணொலி. இப்போ ஒருவேளை நாளைக்கே விஜய் அவர்கள் ஒரு ஊழல் பட்டியல் வந்து வெளியிடுறாருன்னு வச்சுக்கோங்க, அதில் கண்டிப்பாக நம்மள திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எம்எல்ஏக்களும் இருப்பாங்க, அதே மாதிரி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எம்எல்ஏக்களும் இருப்பாங்க, பாஜகவை சார்ந்தவர்கள் கூட இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை அந்த மாதிரி நபர்களை பொது வழியில் அம்பலப்படுத்துகின்ற பொழுது அதனை அடையாளம் கண்டு இவங்க என்னென்ன ஊழல் செஞ்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி அடையாளங்கள் கண்டு அதன் மூலமாக நல்ல மனிதர்களுக்கு வாய்ப்புகள் திராவிட முன்னேற்ற கழகம் கொடுக்கட்டுமே, ஊழல் இல்லாத நபர்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் வாய்ப்புகளை கொடுக்கட்டுமே, அதன் மூலமாக பாருங்க ஊழல் பட்டியலில் இருக்கிற இந்த நபருக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வாய்ப்பு கொடுக்கவே இல்லை, உண்மையாகவே கெத்தான கட்சிங்க அப்படின்ற மாதிரி மக்கள் பேசட்டும், இந்தியா கூட்டணி வந்து பலப்படட்டும். ஸோ அந்த ஒரு கண்ணோட்டத்தின் அடிப்படையில் தான் இந்த வீடியோவே கொஞ்சம் எலாபரேட் பண்ணி பேசலாம் அப்படின்ற மாதிரி நினச்சேன். இன்னும் ஒரு சில நபர்கள்லாம் சொன்னாங்க, விஜய் அவர்கள் சம்பந்தமாக இந்த செய்தி பிரேக்கிங் நியூஸ்ல வந்த உடனே இது வந்து பழைய டெக்னிக் ப்ரோ, இது ரொம்ப ரொம்ப பழைய டெக்னிக், இதை போய் இப்போ கையில் எடுத்து வந்துக்கிறீங்களே அப்படின்ற மாதிரி நிறைய நபர்கள் கமெண்ட் செக்ஷனில் போய் கமெண்ட்ஸ்லாம் போட்ட காட்சிகள்லாம் பார்த்தோம். பழைய டெக்னிக்காக கூட இருந்துட்டு போகட்டுமே, நான் என்ன சொல்றேன்னா பழைய டெக்னிக்காக கூட இருந்துட்டு போகட்டுமே, ஊழல் என்பது ஒழிக்கப்பட வேண்டிய விஷயம் தானே. அது பழைய டெக்னிக்காக இருந்தானே புதிய டெக்னிக்காக இருந்தானே, யார் யார் ஊழல் செஞ்சிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி கான்ட்ரவர்ஷியல் உருவாகட்டும், அதன் மூலமாக நான் ஊழல் செய்யலைன்னு சொல்லி அந்தந்த கட்சியை சார்ந்தவர்களை நிரூபிப்பதற்காக முயற்சிகள் பண்ணட்டும். இதுல பழைய டெக்னிக் என்ன, புதிய டெக்னிக் என்ன? இந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி பாமக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்து மேல ஒரு ஊழல் பட்டியலை போய் கொண்டு போய் கொடுத்தாங்க. நம்ம அப்பையும் கூட என்ன பண்ணோம்னா பாமகவே ஆதரிக்க தான் செஞ்சோம். ஏன்னா ஊழல் பட்டியலை கொடுத்துருக்காங்க, இந்த ஊழல் பட்டியல் மூலமாக ஆளுநர் வந்து நடவடிக்கை எடுக்கணும், அதன் மூலமாக ஊழல் பெருச்சாளிகள் ஒழிக்கப்பட வேண்டும் அப்படின்னு நம்ம ஆதரவு தெரிவிச்சா செஞ்சோம். ஸோ அதன் அடிப்படையில் தான் இப்பயும் கூட தவெகவுடைய விஜய் அவர்கள் ஊழல் பட்டியலில் கொண்டு போய் கொடுக்குறாரு அப்படின்னா அதன் மூலமாக அம்பலப்படட்டும், மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்தட்டும். அம்பலப்பட்டு அதன் மூலமாக நான் வந்து தவறு செஞ்சிருக்கேன் செய்யலை அப்படின்றத வந்து நீதிமன்றங்கள் தீர்மானிக்கட்டும், மக்களுடைய விவாதங்கள் தீர்மானிக்கட்டும். ஒருவேளை வந்து அவர் ஊழல் செஞ்சிருந்தாலும் கூட திராவிட முன்னேற்ற கழகமும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் அந்த வேட்பாளர்களுக்கு மக்கள் மத்தியில் வாய்ப்புகள் கொடுக்காம தூக்கி எறியட்டுமே, நல்ல வேட்பாளர் நிப்பாட்டணுமே. ஆனால் நல்ல விஷயம் தான் இது. தமிழ்நாட்டில் ஊழல்கள் இல்லைன்னு சொல்லவே முடியாதுங்க. பெரிய பெரிய எம்எல்ஏக்களோ எம்பிக்களோ அமைச்சர் பெருமக்களோ அவங்க செஞ்சாதான் ஊழல்ன்றது கிடையவே கிடையாது. சாதாரண வார்டு கவுன்சிலர்ட்டு கூட ஊழல் வந்து மலிந்து கிடக்கின்றது. ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன், நம்மளுடைய பர்சனல் லைஃப்பில் நடந்த விஷயத்தை சொல்றேன். அதாவது மேலூர் பக்கத்தில் சின்ன சூரகுண்டு அப்படின்னு சொல்லி ஒரு ஊர் வந்து இருக்குது. அந்த ஊரில் இருக்கிற இளைஞர்களை அரசியல் படுத்துவதற்காக வேர்களை தேடி பயணம் அப்படின்ற மாதிரி அந்த ஊருக்கு நாங்கள் போயிருந்தோம். போன இடங்கள்ல என்ன நடந்துச்சுன்னா, அந்த ஊரில் சாலை வசதி கிடையாது, தெருவிளக்கு கிடையாது, இன்னும் அடிப்படை தேவைகள் எதுவுமே கிடையாது. தெருவிளக்கு கிடையாது, வடிகால் சிஸ்டம் கிடையாது, சாக்கடை கிடையாது, குப்பை போகிறது குப்பைத்தொட்டி கிடையாது, எந்த ஒரு அடிப்படை வசதிகளும் இல்லவே இல்லை. ஸோ அதனால் அந்த ஊர் நாங்கள் அரசியல் படுத்த போனப்போ அந்த இளைஞர்கள் எங்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி சில குறைகள் எல்லாமே சொன்னாங்க. அப்போ நாங்கள் என்ன பண்ணோம்னா, சரி உங்களுடைய குறைகள் நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி, நல்லா தெரிஞ்சுங்க தவெக தோழர்கள் கண்டிப்பான முறையில் தெரிஞ்சுக்குங்க. ஒவ்வொரு மாவட்டத்திலுமே வந்து ஆதி திராவிடர் நலக்குழு அப்படின்னு சொல்லி ஒரு குழு வந்து இருக்கும். இந்த குழு யாருடைய தலைமையில் இருக்கும் அப்படின்னா மாவட்ட ஆட்சியருடைய தலைமையில் வந்து இருக்கும். அப்போ அந்த குழுவில் ஆதி திராவிடர் நலக்குழு உறுப்பினர்னு சொல்லி ஒரு உறுப்பினர் வந்து இருப்பாங்க. அதாவது ஆதி திராவிடர் மக்களுடைய பிரச்சனைகளை பற்றி பேசுவதற்காக ஒரு உறுப்பினர் வந்து இருப்பாங்க. எப்படி நாடாளுமன்றம் வந்து கூடுதா, நாடாளுமன்றம் கூடுது, சட்டமன்றம் கூடுது, மாமன்றம் வந்து கூடுது இல்லையா, அந்த மாதிரி ஆதி திராவிடர் நலக்குழுவும் கூட ஒரு வருஷத்துக்கு சாரி மாதத்துக்கு நினைக்கிறேன் அது வந்து குழு வந்து கூட்டம் வந்து கூடும். அப்போ பட்டியல் சமுதாய மக்களுடைய பிரச்சனைகளை அந்த குழுவில் போய் ஆதி திராவிட நலக்குழு உறுப்பினர் வந்து பேசலாம். அப்போ ஆதி திராவிட நலக்குழு உறுப்பினர் இருக்கார் இல்லையா, அவருக்கு இன்னொரு ரைட்ஸ் கூட இருக்குது. அது என்ன ரைட்ஸ் அப்படின்னா, ஊராட்சி மன்ற தலைவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க எந்தெந்த திட்டத்திற்கு எவ்வளோ எவ்வளோ வந்து செலவு பண்ணியிருக்கிறாங்க, எந்தெந்த திட்டத்திற்கு எவ்வளோ எவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி அந்த கணக்கு வழக்குகளை வந்து அந்த ஆதி திராவிட நலக்குழு உறுப்பினர் வந்து பார்க்கலாம். அப்போ மதுரை மாவட்டத்தில் இருக்கிற ஆதி திராவிட நலக்குழு உறுப்பினர் வந்து நமக்கு தெரிந்த ஒருத்தர் இருக்கிறாரு. அவர்கிட்ட போய் விஷயத்தை சொன்னோம், இந்த மாதிரி இந்த ஊரில் வந்து இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே அவர் என்ன பண்ணுறாருன்னா அந்த இதை எடுத்து பார்க்குறாரு. அந்த ஊரை சார்ந்த ஊராட்சி மன்ற தலைவர் எந்தெந்த திட்டத்திற்கு எவ்வளோ பணம் செலவு பண்ணியிருக்காரு அப்படின்னு மாதிரி பார்க்குறாரு. பார்த்தா பல்வேறு வகையான திட்டங்களுக்கு வந்து பணம் செலவு பண்ணப்பட்டிருக்கின்றது அப்படின்ற மாதிரி கணக்கு காட்டியிருக்காரு. ஆனால் அந்த ஊரில் வந்து எதுவுமே செய்யவே இல்லை. உதாரணத்துக்கு வந்து ரோடு போட்டு கொடுத்துருக்கின்ற மாதிரி கணக்கு காட்டியிருக்காரு, ஆனால் ரோடு போடவே இல்லை. அதே மாதிரி இந்த நீர் வந்து தண்ணி தொட்டி இருக்கு இல்லையா, தண்ணி தொட்டியை வந்து மாதம் இத்தனை முறை சுத்தம் செய்ய வேண்டும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஆனால் அந்த ஊரில் தண்ணி தொட்டியை இது நாள் வரைக்கும் சுத்தம் பண்ணது கிடையவே கிடையாது. இன்னும் சொல்ல போகிறாதான் அந்த ஊரில் தண்ணி தொட்டியே இல்லை.
அதே மாதிரி அந்த ஊரில் குப்பை தொட்டி அமைத்து கொடுத்தோம் அப்படின்ற மாதிரி ஒன்று இருக்குது. ஆனால் குப்பை தொட்டி வந்து அந்த ஊரில் இல்லவே இல்லை. குப்பை தொட்டிக்கு வந்து வாகனங்கள் இந்த ஒரு டூ வீலர் மாதிரி இப்போ வந்திருக்கு இல்லையா, அந்த வாகனம் வாங்கியிருக்கோம் அப்படின்ற மாதிரி ஒன்று கணக்கில் இருக்குது. ஆனால் வந்து அந்த ஊரில் அந்த மாதிரி எதுவுமே இல்லவே இல்லை. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே சொன்ன உடனே இது எல்லாமே பட்டியல் எடுத்து அந்த ஊருக்காரங்க போய் கொடுத்து, இங்கே வாங்க, இதெல்லாம் ஊர் செஞ்சுருக்கோன்ற மாதிரி கணக்கு காட்டியிருக்கிறாங்க, ஆனால் உங்கள் ஊரில் இது எதுவுமே செய்யவே இல்லை. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கிராம சபை கூட்டம் வந்து நடக்கும். அந்த கிராம சபை கூட்டத்தில் போய் உங்களுடைய ஊராட்சி மன்ற தலைவரை பார்த்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது, ஆனால் நீங்கள் எதுவுமே செய்யவில்லையே, ஏன் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேள்விகளை தூக்கி முன்னாடி வைங்க அப்படின்னு சொன்னோம். ஊழல் எவ்வளோ ஊழல் பண்ணியிருக்காரு பாருங்க அந்த ஊராட்சி மன்ற தலைவர். சொன்ன உடனே இவங்களும் போய் ஒரு கிராம சபை கூட்டத்தில் விஷயம் சொல்கிறாங்க. இந்த விஷயங்கள் எல்லாமே இவங்களுக்கு எப்படி தெரிஞ்சு அப்படின்ற மாதிரி அந்த ஊராட்சி மன்ற தலைவர் அடுத்து என்ன பண்ணுறாருன்னா அந்த ஊருக்கு ஹைமாஸ் லைட் வந்து வச்சு கொடுக்குறாரு. ஒவ்வொரு ஊராட்சிகள்லையுமே வந்து ஹைமாஸ் லைட் வந்து இருக்கணும். ஒவ்வொரு கிராமங்களையும் ஹைமாஸ் லைட் வந்து கட்டாயம் வச்சுருப்பாங்க. ஸோ அந்த ஹைமாஸ் லைட் அதுக்கப்புறம் வச்சு கொடுக்குறாரு, ரோடு போட்டு தராரு, அதுக்கப்புறம் தண்ணி தொட்டி வச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி அந்த ஊரில் குப்பை வண்டி ஒன்று வந்து காலையில் சாயங்காலம் டயத்துக்கு வரும். அந்த குப்பை வண்டியை ஓட்டுவதற்கும் ஒரு பணியாளருக்கும் ஒரு நபர் வேணும், அதுக்கு நீங்களே ஆட்களை சொல்லுங்க அப்படின்ற மாதிரி 2 நபருக்கு வேலை வாய்ப்புகளை அந்த ஊரில் வந்து வழங்குறாரு. ஸோ இது எல்லாமே இந்த மாதிரி ஆதி திராவிட நலக்குழு உறுப்பினர் அப்படின்ட்டு நான் உங்கள்கிட்ட சொல்லி இவ்வளோ பெரிய ப்ராசஸ் பண்ணி தான் அந்த ஊரை வந்து மீட்டு எடுத்தோம். ஸோ அந்த அளவுக்கு ஊழல் வந்து மலிந்து போய் கிடக்கின்றது. நான் சொன்ன மாதிரி பெரிய பெரிய எம்எல்ஏ எம்பிகள் இவங்ககிட்ட மட்டும்தான் ஊழல்கள் இருக்குன்றது கிடையாது, அமைச்சர் பெருமக்கள்கிட்ட மட்டும்தான் ஊழல்கள் இருக்குன்னு கிடையாது. இங்கே சாதாரண சாமானிய மனிதர்களாக இருந்து கொண்டிருக்கின்ற அந்த சாதாரண சாமானிய மனிதர்கள் நம்பிக்கொண்டிருக்கின்ற ஊராட்சி மன்ற தலைவர்கள்ட்டையே இவ்வளோ ஊழல் வந்து மலிந்து கிடைக்கின்றது. அதனால் பண்ணட்டும் பண்ணட்டும், விஜய் அவர்கள் ஒரு லிஸ்ட்டு வெளியிடட்டும். லிஸ்ட்டு வெளியிட்டு அதன் மூலமாக யார் யார் ஊழல்வாதிகளாக இருக்கிறாங்க அப்படின்றது மக்கள் தெரிஞ்சுக்கிறட்டும். ஒருவேளை விஜய் அவர்கள் கொடுக்கின்ற இந்த பட்டியல் வந்து போலியான பட்டியலாக இருந்தாலும் கூட அவங்க தன்னை நிரூபிக்கட்டும், நான் வந்து ஊழல் பண்ணலன்னு சொல்லி நிரூபிக்கட்டும், டிபேட்ஸ் உருவாகட்டும். ஒருவேளை டிபேட்ஸ் மூலமாக ஊழல்வாதிகள் தான் அப்படின்னா உறுதியாச்சு அப்படின்னா அந்த வேட்பாளர் தூக்கி போட்டு நல்ல வேட்பாளர் தூக்கி நிப்பாட்டட்டும். அதன் மூலமாக இந்தியா கூட்டணி பலப்படட்டும், ஊழல் இல்லாத சமுதாயத்தை படைப்போம், ஓரளவுக்காச்சும் படைப்போம் அப்படின்றதுக்காக தான் இந்த விஷயத்தை நான் வந்து ஆதரித்து வந்து வீடியோ போட்டிருக்கேன். மற்றபடி நம்மளுடைய ஆதரவு என்பது இந்தியா கூட்டணிக்கு தான்ன்றதை தெளிவாக நான் சொல்லிக்கிறேன். ஸோ வந்து பார்ப்போம், பிரேக்கிங் நியூஸ் சொன்ன மாதிரி ஊழல் பட்டியல் வருதான்ற பார்ப்போம். தொடர்ச்சியாக நிறைய விஷயங்கள் பேசுவோம் என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி சென்று புரட்சி வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.